ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைவு. உட்காந்து பேச நேரம் இல்லாதனால பயணத்திலே பேச வேண்டிய ஒரு நிலைமை. சரி, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமேன்றதுனால சில நேரங்களில் நாம் இப்படி ஒரு முயற்சியில் இறங்குறதும் உண்டு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, புதுச்சேரியில் குடிநீர் பிரச்சனை. புதுச்சேரியில் பப்ளிக் பயன்படுத்துகிற, அதாவது தெரு குழாய் இருக்கு இல்லைங்களா, குடிநீர் குழாய், அரசு விநியோகிக்கிற குடிநீர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாக்டீரியா கலந்ததுனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா ஒரு செய்தி. இது வந்து நிறைய கட்சியினர் வந்து இதுக்கு போராட்டம் நடத்துகிறாங்க. நிறைய பேர் வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உடல் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்குது. புதுச்சேரி அரசு வந்து குடிநீர் விநியோகத்தில் ஒரு கவனமாக இல்லை, நோய் தொற்று ஏற்படக்கூடிய குடிநீர் வந்து வருது சில பகுதிகளில் அப்படின்னு சொல்லி போராட்டங்கள், பல்வேறு கட்சி வந்து இதுக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆமாம், உண்மைதான். நான் பார்த்த வரைக்கும் பாண்டிச்சேரியில பொறுத்த வரைக்கும் நிலத்தடி நீர் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அப்படியே படிப்படியாக அந்த நிலை மாறிக்கிட்டே வந்தது. ஒரு சில நகர பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக கார்பரேஷன் வாட்டரை குடிக்கவே முடியாது. அப்படியே சில கொஞ்சம் கொஞ்சம் பகுதிகளாக வந்து இந்த நிலைமை மாறிக்கிட்டே வந்து இப்போ கிட்டத்தட்ட முற்றிலுமா வந்து குடிக்க தகுதியற்ற தண்ணியாக மாறிடுச்சு. மினரல் வாட்டர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விநியோகங்கிறது அங்கங்கே சில பிளான்ட்டை வந்து கவர்மெண்ட்டே ஏற்பாடு பண்ணி அங்கே போய் மக்கள் வந்து 7 ரூபா கொடுத்து கேனில் 20 லிட்டர் குடிநீர் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு அங்கங்கே வந்து சில வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் இந்த பிளான்ட்ல இருக்கிற வர தண்ணியும் சில குடிக்கிற தண்ணி வந்து குடிக்க தகுதியற்றதாக தான் இருக்கு. இதில் அங்கே வந்து சரியான முறையில் அந்த பிளான்ட் எல்லாம் மெயின்டைன் பண்ணாததுனால தண்ணி பிடிக்கிறதுல தாமதம் ஏற்படுது. அந்த தண்ணியோடைய தரமும் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது மினரல் வாட்டர்னு சொல்லி பிடிக்கிற தண்ணியோட தரமும் இந்த பிளான்ட் எல்லாம் கொஞ்சம் முறையாக பராமரிக்கப்படாமல் சில இடங்கள்ல இருக்குது. அதுலேயும் வந்து சில மெத்தன போக்குங்கிறது இருக்கிறதா சொல்கிறாங்க. கடையில் வாங்கி நம்ம குடிக்க ஆரம்பித்தோம்னா எவ்வளோ ரூபாய் கொடுத்து எவ்வளோ தண்ணியை நம்ம வாங்கி குடிக்க முடியும்? அதாவது இனி வரும் காலத்தில் இதான் நிலைமைன்னு ஆயிடுச்சுன்னா இது எப்படி சமாளிக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதனால் வந்து இப்போ எங்கள் பகுதியில் நாங்கள் இருக்கிற இடத்துல சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் குடிக்கிற தண்ணி அவ்வளோ அருமையாக இருக்கும். டைரெக்டாக நாங்கள் மினரல் வாட்டரே பயன்படுத்துறதில்ல. எங்கள் பகுதியில் வந்து வெளியூர்லேருந்து வந்து கேன் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற கானில் வந்து பிடிச்சிட்டு போவாங்க. காரணம், எங்கள் பகுதியில் தண்ணி வந்து குடிக்க முடியலப்பா, இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால தான் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போவாங்க. இப்போ அவங்களும் வர்றதில்லை. ஏன்னா நம்ம பகுதி தண்ணியும் மாறி போச்சு. இப்போ சுத்தமாக குடிக்க தகுதியற்றதா இருக்கு. அதாவது வேற வழியே இல்லைங்கிற பட்சத்துல தான் குடிக்கலாமே தவிர அந்த தண்ணி வந்து பொதுவாக நாம ஒரு விருப்பமாக குடிக்கிற மாதிரி ஒரு தாகம் தீர்ற அளவுக்கு நம்ம குடிக்கலாம்னு குடிக்க முடியாது. இந்த நிலைமை புதுச்சேரியில மேலும் பல பகுதிகளில் இந்த பிரச்சனை இருக்கு, பல மாவட்டங்கள்ல இருக்கு, பல ஊர்ல இருக்கு. ஆனால் பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் இங்கே தண்ணி பிரச்சனைங்கிறது இல்லை. அப்படிதான் பொதுவாக நம்ம வெளியூர் மக்களால் அறியப்படுது இந்த ஊர். ஆனால் நிலைமை அப்படி இல்லைங்கிறது இப்போ நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ டிராஃபிக்காக இருக்கு, நாம் இந்த சைடில் போயிடலாம். அதனால் பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் குடிக்கிற தண்ணி விநியோகத்தில் ஒரு கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு, ஏன்னா இப்போ ஒரு அவசரத்துக்கு போகிறோம், ஒரு கான் இருக்குன்னு வைங்களேன், தாகம் எடுத்தால் அவங்க வந்து இந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் இல்லாத தண்ணி அப்படிலாம் யோசிக்க முடியாது, சட்டுன்னு குடிச்சிருவாங்க. இது உயிருக்கே ஆபத்தாக இருக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் பாருங்க. 3 பேர் வரைக்கும் உயிரிழந்ததா இப்போ சமீபத்தில் நடந்த போராட்டம் வலுத்தது காரணமே அதுதான். 50 பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்காங்க, 3 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, சிலர் வந்து இன்னமும் வந்து அதோடைய பாதிப்புலேயே இருக்கிறதா சொல்கிறாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சுகாதாரத்துறை முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்க வேண்டிய ஒரு ப்ராப்ளம். ஏன்னா 3 பேர் வந்து இறந்து போகிறாங்க இந்த தண்ணி பிரச்சனையால் அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து நம்ம கார்பரேஷன் விநியோகம் பண்ணுற தண்ணியை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து குழந்தைங்களும் சரி, சில பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மதிய உணவை சாப்பிட்டுட்டு பசங்க டைரக்டாக போய் அந்த கார்பரேஷன் காண திறந்து அப்படியே தண்ணி வயிறு முட்டை குடிக்குங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் சில ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கழிவு நீர் கலந்து வந்து அதில் வந்து குடிக்க தகுதியற்ற தண்ணீர் வந்து எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ் இருக்காது, எல்லாருக்கும் வந்து இப்போ மினரல் வாட்டர் குடிக்கக்கூடிய அந்த சூழல்ங்கிறது இருக்காது. ஏன்னா சில சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா மினரல் வாட்டர் வாங்க முடியாத சில சமயங்களும் இருக்கும். அவங்க கிட்ட காசே இருந்தாலும் தண்ணி தாகங்கிறது பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேவை ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 6 லிட்டர் 5 லிட்டர் சராசரி ஒரு மனிதன் வந்து தண்ணி குடிக்கணும்னு சொல்றாங்க.
இதில் நாம் வந்து 2 லிட்டர் குடிக்கிறோமான்றது கேள்விதான். 2 லிட்டர் தான் எனக்கு தெரிஞ்சு சராசரியாக இப்போ ஒவ்வொருத்தரும் குடிக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சிலர் குடிக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சராசரி கணக்கு போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 2 லிட்டர் அல்லது அதிகபட்சம் ரேரா 2.5 லிட்டர். அப்போ வெய்ய காலங்களில் பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான தண்ணியை நாம் சரியாக குடிக்கலைன்னா டீஹைட்ரேட் ஆகிறது, உடம்புக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நாம தண்ணிங்கிறது ரொம்பவே அவசியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் மனுஷனுடைய வாழ்க்கைக்கு. சுத்தமான குடிநீர் கூட ஒரு அரசாங்கத்தால கொடுக்க முடியாத ஒரு நிலை போகுதுன்னா உலகத்துல அதுக்கப்புறம் எதுவுமே இல்லைங்க நீங்க எதிர்பார்த்து செய்யறதுக்கு. அதுக்கப்புறம் நீங்க போடுற கட்டமைப்பு எல்லாமே வீண் தான். ஏற்கனவே வந்து ஊட்டச்சத்து குறைபாடு நம்ம சாப்பாட்டுல ஆல்ரெடி வந்துருச்சு. குடிக்கிற தண்ணியிலையும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சுன்னா ரொம்ப பெரிய ஆரோக்கியங்கிறது, மனிதனோட ஆரோக்கியங்கிறது, அதாவது ஏழைகளுடைய ஆரோக்கியங்கிறது கேள்விக்குறியாயிடும். இருக்கப்பட்டவங்க சில முன்னணி நிறுவனங்களுடைய குடிநீரை வந்து வாங்கி குடிக்கலாம். இல்லாதவங்களுடைய நிலைமை என்ன? வயக்காட்டில் வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, கட்டடங்களில் வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, துப்புரவு பணியாளர்கள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் மினரல் வாட்டர் குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு துப்புரவு பணியாளர், ஒரு தூய்மை பணியாளர் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க அந்த சாலையை சுத்தப்படுத்திக்கிட்டே போகும்பொழுது ஒரு வீட்டில் அம்மா தண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னு வைங்க, மினரல் வாட்டர் பாட்டில் கொண்டு வந்து கொடுப்பாங்களா அவங்கக்கிட்ட? இல்லை அவங்க வீட்டில் இருந்து அக்வா கார்டுல இருந்து எத்தனை பேர் பிடிச்சி கொண்டு வந்து கொடுப்பாங்க? வெளியில இருக்கிற ஒரு காணை காமிக்கிறது தான் பெரும்பாலானவர்களோட வழக்கம். இது வரைக்குமா காணை இதில் பிடிச்சிக்கோங்க, பாட்டில் வச்சுக்கிறீங்களா? ஏன்னா எல்லார் வீட்லேயும் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கும்போது அக்வா கார்டுல இருந்து பிடிச்சி கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. கொடுக்கலாம், ஆனால் எல்லாரும் அப்படி செய்வாங்கங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. சில இடங்கள்ல நாம தெரிஞ்சுக்கலாம், தண்ணி கேட்டோம்னா அவங்களுடைய தோரணையை வச்சு இங்கே நல்ல தண்ணி கிடைக்கும் கிடைக்காதுங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். பெரும்பாலான வீட்டில் வந்து நீங்கள் 2-3 கேட்டு தாண்டி கேட்குற நிலைமையும் இருக்குது. அப்படி கேட்கவே நீங்கள் வந்து அவங்க எட்டாத தூரத்தில் இருப்பாங்க, அது கூட நமக்கு பாசிபிள் கிடையாது. அதனால் இப்போ இந்த தண்ணி பிரச்சனைக்கு அரசாங்கம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. கழிவு நீர் தண்ணியில் கலந்து வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சில பகுதிகளில் கழிவு நீருங்கிறது கலந்து தான் வருது. இதனால் உடல் உபாதைகள் ஏற்படுதான்னா நிச்சயமாக ஏற்படுது. அவங்க அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம தான் மினரல் வாட்டர் பிளான்ட்டை போட்டு கொடுத்துட்டோமே, மக்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சா அது தப்பு. எல்லாருமே போய் மினரல் வாட்டர் பிளான்ட்ல நின்னோம்னா அது வந்து 5% தான் அதால கொடுக்க முடியும். 95% அவங்களால அது மினரல் வாட்டர் பிளான்ட்டால சப்ளை பண்ண முடியாது. அதாவது அரசு மினரல் வாட்டர் பிளான்ட்டால சப்ளை பண்ண முடியாது. அப்புறம் தனியார் நிறுவனங்களும் விற்கிறாங்க. தனியார் நிறுவனம் இன்னைக்கு நிறைய பெருகிடுச்சு. இந்த தண்ணி கெட்டு போனதுல இருந்து லீகல் லேபிளோடையும் இல்லீகல் லேபிளோடையும் சில கம்பெனி வந்து லேபிளே இல்லாமலும் குடிநீர் வந்து என்னென்ன பிராண்டுன்னே பேர் தெரியாத பிராண்டெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணியை விற்றுக்கிட்டு இருக்காங்க காசுக்கு. மக்களும் வந்து அவேர்னஸ் இல்லாமல் எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் வாங்கி குடிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கவர்மெண்ட்ல நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய தண்ணீரை வந்து முறையாக பராமரித்து முறையாக வந்து கொடுக்கணும். இந்த குடிநீர் பிரச்சனை வந்து இன்னைக்கு நேற்று இந்த டெத்துங்கிறது நடக்கலை, நீண்ட நாட்களாகவே நடக்குது. இப்போ சமீபத்தில் நடந்த கணக்கு தான் நான் சொல்கிறேன். தண்ணி தவிச்சவாக்கி தண்ணி சரியான ஒரு குடிநீரை கொடுக்க முடியலன்னா அந்த அரசு என்ன அரசு? அதனால எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இனி வரும் காலகட்டத்தில் நீங்கள் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். அதில் ஒரு வகையான பாக்டீரியா வந்து கலந்துருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாக்டீரியா வந்து கழிவு நீர்னால தான் அதில் தான் இருக்கும். அந்த பாக்டீரியா என்ன பாக்டீரியான்னு நான் டைட்டிலில் போடுறேன், அதை நான் வந்து இதில் சொல்லலை. அந்த பாக்டீரியாவுடைய தன்மை பார்த்தீங்கன்னா சூடான ரத்தம் கொண்ட பிராணிகள் கழிவுல இருந்தும் மனித கழிவுகளும் அது வந்து இருக்கும். அந்த வகையான பாக்டீரியா வந்து இருக்கக்கூடியது. அது வந்து தண்ணியில கலந்து வர்றது உறுதி செய்யப்பட்டிருந்தால் அப்போ எந்த மாதிரியான தண்ணி குடிநீர்ல கலந்து வருதுங்கிறத நாம சொல்லவே தேவையில்ல. இது வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேல அந்த பாக்டீரியா தண்ணியில கலக்கும் போது மனிதனோட உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும். இப்போ வயிற்றுப்போக்கு ஏற்படும். வயிற்றுப்போக்கு ஏற்படுறதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா உடம்புக்குள்ள தேவையில்லாத வந்து விஷத்தன்மை கொண்ட பொருள் இருந்ததுன்னா அதை வெளியேற்றுறதுக்காக இயற்கையை எடுக்கிற ஒரு நடவடிக்கை தான் அந்த வயிற்றுப்போக்குன்னு சொல்றது. அப்போ அந்த வயிற்றுப்போக்கு போய் அதனால் பலகீனமாகி உடம்பு வந்து பாதிக்கப்படுறதும் இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிதிலும் அரிதாக உயிர் போகிறதும் இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து நடந்திருக்கு. அது மெடிக்கல் ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்கு எது வந்திருக்குங்கிறது தெரியல. அதோடைய PM ரிப்போர்ட்டில் தான் நாம் வந்து சொல்ல முடியும். இருந்தாலும் இப்படி குடிநீரால் உயிர் போகிறதுங்கிறதும் இங்கே இருக்குது. அதனால் பொதுமக்களும் சரி பாதுகாப்பான குடிநீரை வந்து எடுத்துக்கோங்க. கவர்மெண்ட்டும் சரி அலட்சியமாக இருக்காதீங்க. இது வந்து மக்கள் வந்து தினம் தினம் பயன்படுத்துகிற ஒரு அத்தியாவசிய பொருளுங்கிறதுனால மக்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களால் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் அரசாங்கம் சரி இதை உடனே நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு தூய்மையான குடிநீர் கிடைக்குதா, 100% கிடைக்குதாங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்தணும். தற்காலிக தீர்வுலாம் வந்து இதுக்கு பலன் தராது. மக்களும் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா தண்ணீர் வந்து கழிவு நீர் வந்து தேங்கி நிற்கிது அங்கங்கே. அதில் வந்து பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி ஏன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா அதில் கொட்டி மாசடைஞ்சு போய் கிடக்குது. அதே மக்கள் வந்து அதை தூய்மையாக அதை வந்து படுத்தி சுகாதாரமான முறையில் வச்சுக்கணும். இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி வீடியோவில் சொல்லிட்டேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பார்த்து புரிஞ்சு நடந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன்.